எத்தனை பேருக்கு புரியுது கர்த்தர் நம்மளை எப்படி ஆளுகை செய்கிறாருன்னு, எப்படிலாம் நடத்துறாருன்னு சொல்லி பாடல் வரிகளின் மூலமாகவும் வசனங்களின் மூலமாகவும் ஆமென் கர்த்தர் நம்மை நடத்தி கொண்டிருக்கிறார். இப்படி நம்மை ஆளுகை செய்கிறவர் யாரு? யாரு? இன்னும் கொஞ்சம் சத்தம் கம்மியா சொல்லுங்க, காது கீசின்னு போகுது. எல்லாரும் சொல்லுங்க, நம்மை நடத்துகிறவர் யாரு? நம்மை ஆளுகை செய்கிறவர் யாரு? நம்மளை பராமரிக்கிறவர் யாரு? நம்மை அன்பு செலுத்துகிறவர் யாரு? நமக்காக மரிச்சவர் யாரு? நமக்காக மீண்டும் வரப்போகிறவர் யாரு? ஆமென். அவரை எப்படி துதிக்கணும் தெரியுமா? ஆமென், ஹல்லேலூயா. துதிக்கலாமா? துதிக்கலாமா? இப்படி நம்மை ஆளுகை செய்து பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் மீட்டெடுத்து இதுவரைக்கும் ஆளுகை செய்து இனியும் ஆளுகை செய்து நம்மை நடத்த போகிறது நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. இப்படிப்பட்ட நல்ல தேவனை எப்படி துதிக்காம இருக்க முடியும்? எப்படி அவரை பாடாம இருக்க முடியும்? முடியாதுல்ல. அப்ப துதிக்கலாமா? வெளிப்படுத்தின விசேஷம் 4ஆம் அதிகாரம் அதுல 8வது வசனத்தை எடுத்துக்கங்க. பக்கம் சொல்லுமா, எடுத்துக்கோங்க. எல்லாரும் எடுத்துக்கங்க, நான் வாசிக்கிறேன், எல்லாரும் என் பின்னாடி சொல்லணும். துதிக்க போறோம் நம்ம. ஆமென். கர்த்தரை துதிக்காம எப்படி இருக்க முடியும்? அப்ப நான் துதிக்க போறேன். எல்லாரும் சொல்லுங்க, நாங்கள் துதிக்க பிறந்தவர்கள், என் தேவனை துதிக்க போகிறோம். என் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை துதிக்க போகிறோம். அவர் இருந்தவரும் இருக்கிறவரும் இனி வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். ஆமென், ஹல்லேலூயா. அவரை துதிக்கலாமா? மீண்டும் ஒரு விஷயம் கூட துதிக்கலாமா? அவர் இருந்தவரும் இருக்கிறவரும் இனி வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். ஆமென். இப்படிதான் நம்ம துதிக்கணும். ஹல்லேலூயா. அவர் பரிசுத்தமுள்ள தேவன், இருந்தவரும் இருக்கிறவரும் இனி வரப்போகிறவரும் ஆகிய சேனைகளின் கர்த்தர். அவர் பரிசுத்தர். நமக்காக வந்து பிறந்தார், நமக்காக அவர் மரித்தார், நமக்காக உயிர் தெழுந்தார், நமக்காக மீண்டும் பரலோக ராஜ்யத்தில் நமக்கென்று ஒரு ஸ்தலத்தை ஆயத்தப்படுத்த அங்கே போயிருக்கிறார். திரும்பவும் நம்மை மீட்டெடுக்க அவரோடு கூட சேர்த்து கொள்ள இரண்டாவது வருகையில வரப்போகிறார். ஆமென். அப்படி அவர் வரும்பொழுது குற்றமற்றவர்களாய், பரிசுத்தம் உள்ளவர்களாய், பயபக்தி உள்ளவர்களாய், அவர் வருகையை எதிர்நோக்குகிறவர்களாய், அவருடைய பிள்ளைகளாய் இருக்கணும். ஆமென். அதுக்கு நம்மளை வழி நடத்தி கொண்டிருக்கிற தேவனை துதிக்கணும், அவரை பாடணும், அவரை மகிமைப்படுத்தணும், அவருக்கு பிரியமானபடியே வாழணும் அவர் வரும் வரைக்கும். ஆமென். இன்னும் அதிகமா துதிக்கலாமா அவரை? இப்படிப்பட்ட ஒரு நல்ல தேவனை துதிக்காம எப்படி இருக்க முடியும்? அதனால நம்ம துதிக்க போறோம். இதே வெளிப்படுத்தின விசேஷம் 4ஆம் அதிகாரம் 11வது வசனத்துல நான் சொல்றேன், திரும்ப நீங்க சொல்லுங்க. கர்த்தாவே தேவரீர் மகிமையையும் கனத்தையும் வல்லமையையும் பெற்றுக்கொள்ளுகிறதற்கு பாத்திரராய் இருக்கிறீர். நீரே சகலத்தையும் சிருஷ்டித்தீர். நீரே சகலத்தையும் சிருஷ்டித்தீர். இப்ப ரெண்டு வசனத்தை சேர்த்து சொல்லலாமா? இருந்தவரும் இருக்கிறவரும் இனி வருகிறவருமாகிய சர்வ வல்லமை உள்ள தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். கர்த்தாவே தேவரீர் மகிமையையும் கனத்தையும் வல்லமையையும் பெற்றுக்கொள்கிறதற்கு பாத்திரராய் இருக்கிறீர். நீரே சகலத்தையும் சிருஷ்டித்தீர். ஆமென். ஹalleluya. ஹalleluya. ஆமென். நல்ல கரங்களை தட்டி, நல்ல ஆவியில நிரம்பி, அபிஷேகத்தினால் நிரம்பி, என் அன்பின் தகப்பனே, என் ஆசை தகப்பனே, என் பரம தகப்பனே, உம்மையை நம்புகிறோம், உம்மை அழைக்கிறோம். எங்கள் மத்தியில நீர் அசைவாடுகிற தேவன், எங்கள் மத்தியில நீர் உலாவுகிற தேவன். எங்களை அபிஷேகம் பண்ணுவீராக, எங்களை ஆளுகை செய்வீராக, எங்களை வழிநடத்துவீராக. உம்முடைய பிரசன்னத்தினாலும் உம்முடைய வல்லமையினாலும் உம்முடைய மகிமையினாலும் எங்களை நிரப்புவீராக. உமக்கு பிரியமானபடி எங்களை நடத்துவீராக. நீரே வல்லமையுள்ள தேவன், நீரே சகாயர், நீரே அற்புதர், நீரே அதிசயமானவர், நீரே ஆலோசனை கர்த்தர், நீரே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு கூட எங்களுக்காக வேண்டுதல் செய்கிறவர். ஓ ரிபலப திபலபா, ஓ ரபக்கபலபனி சந்தரபா. வல்லமை, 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 வல்லமையுள்ள தேவனே, வருவீராக, வருவீராக, எங்களை தொடுவீராக, எங்களை நிரப்புவீராக. உம்முடைய அபிஷேக தைலத்தை எங்கள் மேல ஊற்றுவீராக. உம்முடைய உயிர்த்தெழுந்த வல்லமை, உம்முடைய உயிர்த்தெழுந்த வல்லமை எங்களுக்குள்ள நிரம்பி வழியட்டும், நிரம்பி வழியட்டும், நிரம்பி வழியட்டும். கர்த்தாவே தேவரீர் மகிமையும் கனத்தையும் வல்லமையையும் பெற்றுக்கொள்வதற்கு பாத்திரராய் இருக்கிறீர். நீரே சகலத்தையும் சிருஷ்டித்தீர். ஆமென். ஹalleluya. ஹalleluya. நன்றி தகப்பனே.